என் அன்பு தங்கமே, உன் தாயானவள் என்னை நம்பிக்கையோடு வணங்கி நான் காண்பித்திருக்கின்ற இந்த மூன்று எண்களில் ஒரு எண்ணை தொட்டு என்னை தேடி வந்திருக்கின்ற என் பிள்ளையே, இப்பொழுது உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறதோ அந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உன்னுடைய மனதில் கலக்கத்தை கொடுத்திருப்பதனால்தான் இன்று உன் தாயானவள் இப்படி ஒரு செய்தியை உன் முன்னால் கொண்டு வர வேண்டியதாயிற்று. என்ன நடக்கப் போகிறது என்பதனை உனக்கு நான் தெளிவாகச் சொல்லிவிட்டேனானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ உறுதியாக உணர்ந்து விடுவாய் அல்லவா? மேலும் மேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய நம்பிக்கையும் அதிகரிக்கும். அத்தனையும் முடிந்துவிட்டது, இனி எதுவும் நமக்கு இல்லை என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எல்லாமும் உனக்கானதுதான். இந்த வாழ்க்கையில் எதுவும் முடிந்துவிடவில்லை என்று உனக்கு சொல்லிவிடுவதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதையெல்லாம் எளிதாக நீ கையாண்டு விட முடியும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் மேலும் மேலும் குழப்பங்களை மட்டுமே தந்து கொண்டிருப்பதனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்லிவிட நினைக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாமும் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை உன் மன மகிழ்ச்சியை உனக்கு சரியாக தந்துவிட நான் முடிவு செய்துவிட்ட பிறகுதான் இப்பொழுது உன் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாம் ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள் நமக்கு நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இது நமக்கு இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது என்று ஒருபோதும் உன்னால் சொல்லிவிட முடியாது. உனக்கு நிச்சயமாக எல்லாமும் கிடைக்க வேண்டி உன் அம்மா உனக்கு என்னாலும் ஆசிகளை வழங்கி கொண்டிருக்கும் பொழுது இனி எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை நான் நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். எந்த நேரம் இனி உனக்காக நான் வருகிறேனோ அந்த நேரம் உன் வாழ்க்கை உன் வசமாகும் என்பதனை நீ நம்பு. என் குழந்தையே, இந்த இரவு பொழுதானது உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை போல வேறு எந்த பொழுதும் உனக்கு கொடுக்காது.
இந்த வாக்கினை நீ கேட்கின்ற நேரம் விடியலாக இருக்குமானால் அந்த விடியலை நீ எண்ணிக்கொள். இந்த விடியல் போல ஒரு விடியல் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி நான் வருவதும் உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உனக்கு பெருமகிழ்ச்சியை நிலையாக கொடுக்கும். நிலையான அன்பினை உனக்கு எப்பொழுதும் நிறைவாக தரும். மேலும் மேலும் உனக்குள் பல மாற்றங்களையும் பல அதிசயங்களையும் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, சரி, இதுவெல்லாம் இருக்கட்டும் அம்மா, என்ன நடக்கப் போகிறது இந்த வாழ்க்கையில் என்பதனை முதலில் எனக்கு சொல்லிவிடு என்று கேட்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, அதைத்தானே உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது நிச்சயமாக உனக்கு இதனை நான் நிறைவாக சொல்லிவிட வேண்டும். நீ தொட்ட எண் இனி உன் எதிர்காலத்தை என்னவாக மாற்றி இருக்கிறது தெரியுமா? என் குழந்தையே, முதலில் இந்த எண்கள் எல்லாம் தேவதை எண்கள், அதிர்ஷ்ட எண்கள். இந்த எண்களை பார்த்ததே இப்பொழுது உனக்கு அதிர்ஷ்டம்தான். அது மட்டுமல்லாமல் அந்த எண்களை நீ தொடவும் செய்திருக்கின்றாய். என் குழந்தையே, பொதுவாக தேவதை எண்களை கண்டாலே நமக்கு செய்து கொண்டிருக்கின்ற செயலில் வெற்றி என்பதுதான் அங்கே முதன்மையாக நீ புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். அதனால் என் குழந்தையே, நீ செய்து கொண்டிருக்கின்ற செயல் எதுவாக இருந்தாலும் இனிமேல் அந்த செயலில் ஒருபோதும் பின்வாங்காதே. உன்னுடைய வெற்றியை இந்த எண்கள் உறுதி செய்து கொடுத்திருக்கின்றது. அதனால் இந்த நொடியிலேயே உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டு உன்னுடைய முயற்சியை கைவிடாது நீ முன்னேறி கொண்டே இரு. எப்பொழுதும் எதுவும் நடக்கலாம். எப்பொழுதும் எந்த விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கலாம். அதனால் நடக்கப் போவதை சரியாக புரிந்து கொண்டு உன் வெற்றியை உறுதி செய்திருக்கின்ற இந்த தேவதை எண்கள் உன் கண்ணில் பட்டதற்கு நன்றி சொல்லி என் பிள்ளை, நீ உனக்கான சந்தோஷங்களை பெறக்கூடிய மகிழ்ச்சியில் நீ இந்த நேரத்தை கடந்து வா. நிச்சயமாக அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு அது நன்றாக தெரியும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக என் குழந்தை விரும்பிய பல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். உன்னை தேடி உன்னை சுற்றி உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கு நான் தந்திட்ட அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் சரியாக உணர முடியும். என் குழந்தையை, தெளிவான எண்ணங்களோடு நீ இந்த எண்ணை தொட்டிருப்பது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக உனக்கு அதிசயங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ எதையுமே எந்த நிலையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினாலும் அந்த இடத்திலிருந்தே உனக்கான சோதனைகளை செய்ய தொடங்கு. என் பிள்ளையே, மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய புரிதலை என்னாலும் கொடுக்கும் என்பதனை நீ நம்பிக்கொண்டிரு. இனிமேல் என்ன நடந்தாலும் எதையும் கடந்து நீ சந்தோஷமான மனநிலையில் வாழத்தான் போகின்றாய். ஆரம்பத்தில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த எல்லா பிரச்சனைகளும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தரப்போகின்றது. என் பிள்ளை, எந்த ஒரு விஷயத்தில் தோல்வி கிடைக்கும் என்று நீ நினைத்தாயோ அந்த விஷயத்தில் உனக்கான மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. அந்த விஷயத்தில் உனக்கான சந்தோஷங்கள் உறுதியாக கிடைக்கப் போகின்றது. இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கான வெற்றியை நான் உறுதி செய்து தரப்போகின்றேன். உனக்கான நம்பிக்கையை நான் நிச்சயமாக உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நீ தொட்ட எண் இதைத்தான் சொல்கின்றது. தெய்வத்திடமிருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. தெய்வத்தின் பார்வை உன் மீது விழுந்து விட்டது. இனி எந்த நிலையிலும் நீ எதையும் நினைத்து வருத்தப்படாதே. உனக்கு எதிர்காலம் என்ற ஒன்று நீ நினைத்ததை விடவும் அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனைத்தான் சொல்கின்றது. அதனால் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு இப்பொழுதே உன்னை தயார்படுத்து. இனி எல்லாமும் உனக்கே உனக்கானதாக, உனக்கே சாதகமானதாக மாறத்தான் போகிறது. என் பிள்ளையே, இந்த வராகியினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயத்தையும் நடத்தப் போகிறது என்பதனை இந்த எண்கள் உனக்கு சொல்கின்றது. அதனால் எந்த நிலையிலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மாற்றத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. உனக்கு வரும்பொழுது அதனை நீ சரியாக பெற்றுக்கொள். இனிமேல் எல்லா விஷயங்களிலும் இருந்து உனக்கு ஒவ்வொரு புரிதல்களும் நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வராகி சொன்ன வார்த்தைகள் நீ தொட்ட எண்கள் என்று உனக்கு குழப்பமாக இருக்கிறதா? என் குழந்தையே, குழப்பமே அடைய வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்குரிய வெற்றியை தேடி கொண்டு வந்திருக்கிறது. நீ சரியான நேரத்தில் இருக்கின்றாய். அதனால் இந்த வெற்றியை கைவிட்டு விடாதே. இந்த நேரத்தில் எதையுமே நீ இழந்து விடாதே. முயற்சியை முன்னெடுத்து கொண்டே செல் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இனிமேல் நடப்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து என்றும் என்றென்றும் உன் அம்மா என்னுடைய அன்பு கொண்டு உன் வெற்றியை உறுதி செய்ய நீ தயாராகிவிடு. இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். இந்த சூழ்நிலை மாற்றங்கள் என்று எல்லாமும் உன்னை பேரதிசயப்படுத்துவதற்காகத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதுமே தெளிவாக இரு. உனக்கு வெற்றி காத்திருக்கு. என் பிள்ளைக்கான சந்தோஷம் இங்கே காத்து கொண்டிருக்கு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.